அண்ணா, 2024 சட்டப்பேரவை தேர்தல் பாருங்க, 26 சட்டப்பேரவை தேர்தல் vijay புதுசா வந்திருக்காரு, annamalai, seeman, udhayanidhistalin 4 பேர் நாலு இன தலைவர்கள் இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப 4 பேர்ல யாருக்கு வெற்றி சாய்ப்பு அதிகமா இருக்கும்?
மாற்றி மாற்றி ரெண்டு கட்சிங்களுக்கு மட்டும் தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த வாட்டி புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்.
திமுக அப்படின்ற டிஎம்கே கட்சி வந்து நான் எந்த கட்சியும் டாமினேட் பண்ணணும்னு சொல்லல ப்ரோ. எந்த கட்சியுமே சரியில்லை. இப்போ ஒரு கட்சி புதுசா வருதுன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி மேல இது பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்சு seeman ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
seeman. ஹலோ பிரதர், 2026 எலெக்ஷன் வரும்போது இப்போ இதுல vijay முத முதல்ல பங்கேற்கிறாரு, seeman இருக்காரு, udhayanidhistalin, annamalai 4 பேர் இருக்காங்க. யாருக்கு வெற்றி சாய்ப்பு அதிகமா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு vijay இப்போ வந்ததே முன்னாடி வந்திருக்கலாம். அவர் இப்போ வந்ததே முன்னாடி வந்திருக்கலாம். கூட்டணி அவர் போனார்னா அவருக்கு தான் அசிங்கம். மற்றபடி அவர் இப்போ வந்ததே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு 2026ல. அதே மாதிரி seeman அண்ணன் வந்து கூட்டணி போட்டாருன்னா அவருக்கு தான் அசிங்கம். seeman குத்தி காமிச்சிருவாரு எப்படியும்.
seeman இப்ப seeman ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ வந்து udhayanidhistalin வந்து அவர் வாரிசு அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
இவரு udhayanidhistalin annamalai பிஜேபி அவருக்கு
annamalai அவர் ஒழுங்கா தான் போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி seeman வந்து அவரு கூட்டணி வேணுமா வேணாமா இது பண்றது அவரு இதுல இருக்கு.
seeman அவர் வந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சு அந்த கட்சி. 2026ல வெற்றி சதவீதம் அதிகமா இருக்கிற ஆள் யாரு?
seeman தான் ஜெயிப்பாருன்னு தெரியுது.
அண்ணா, 2024 சட்டப்பேரவை தேர்தல் பாருங்க, 26 சட்டப்பேரவை தேர்தல் vijay புதுசா வந்திருக்காரு, annamalai, seeman, udhayanidhistalin 4 பேர் நாலு இன தலைவர்கள் இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப 4 பேர்ல யாருக்கு வெற்றி சாய்ப்பு அதிகமா இருக்கும்?
மாற்றி மாற்றி ரெண்டு கட்சிங்களுக்கு மட்டும் தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த வாட்டி புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்.
புதுசானா யாருக்கு? Vijaya seeman அவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கீங்களா?
tvkvijay வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் பேமெண்ட் அதிகமாக வாங்கி ஹையஸ்ட் சேலரி பேன் இண்டியாவில் ஹையஸ்ட் வாங்கிட்டு இருக்காரு சம்பளம், ஹையஸ்ட் வாங்கிட்டு இருக்காரு.
200 crores மேல வந்தாரு.
ஸோ அவரோட வேலையை விட்டு வந்திருக்காரு. ஸோ ஜனங்களுக்கு நல்லது பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம்.
seeman அவருக்கு எதனா வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இதுக்கு முன்னாடி அவருக்கு இருந்துச்சு, பட் ஈக்குவலாக இருக்கும்னு நம்புகிறோம்.
ரெண்டு பேருக்குமே
ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கும்.
2000 இப்போ Vijayயோட ரசிகர்களால vijay பிடிச்சிருக்கு சொல்றீங்களா, இல்ல அவரோட கொள்கை அடிப்படையில தான் பிடிச்சிருக்கு?
இல்லை, ரசிகர்னு சொல்ல, பட் அவர் அவ்வளோ பேடு எலெக்ஷனில் வந்து சம்பாதிக்கிறதோட அவருக்கு ஒரு சினியில் அதிக வருமானம் அவருக்கு இருக்கு. அதை விட்டுட்டு தான் அவர் வந்திருக்காரு. ஸோ அதனால அவர் சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சீமானோட அரசியல் எப்படி பாக்குறீங்க? அவரோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க? அவரோட அரசியல் போக்கு
ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸ் மேலே அவர் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு, பண்ணிட்டு இருக்காரு.
அவர் தனித்து இல்ல இது வரைக்கும்
இண்டிவிஜுவலாக இல்லை அலைன்ஸ் எதுவுமே இல்லாமல் அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
அதுலதான் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஒரு புதுசா ஒரு 12 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா கட்சி இந்த அங்கீகார கட்சியா மாறினதுக்கு அப்புறம் முதல் எலெக்ஷன் காண போறாங்க, ஈரோட்டில் காண போறாங்க.
ம். ஓகே.
அதுல வந்து எப்படி சொல்றது, இதுக்கு முன்னாடி விவசாய சின்னத்துல போட்டிட்டு இருக்காரு, மைக் சின்னத்துல போட்டிருக்காரு.
ஆமா.
இப்ப என்ன சின்னத்துல போட்டிடுவாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தெரியல. அதே சேம் மைக் கொடுத்தாதான் அவருக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் கண்டினியூவா.
இல்ல அவன் அதுக்கு அந்த கரெக்ட் தான். பட் அவர் என்ன சொல்றாரு, புது சின்னத்துல போட்டிட்டு நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு பற்றி
இல்லை, அதே நெக்ஸ்ட் டைம் அவரே ஒரே டைம்ல ஒரே சின்னம் கேட்க முடியாது. ஒரே பழைய சின்ன இருக்கவங்களே திருப்பி திருப்பி கேட்டாலும் அவங்களுக்கு மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ ஒரு சின்ன மைக்குன்னு லாஸ்ட் டூ டைம்ஸ் வந்துடுச்சு. அதுவே கொடுத்தா கொஞ்சம் அவருக்கு ஈஸியாக இருக்கும்.
26ல வெற்றி சதவீதம் அதிகமா விஜய்க்கு இருக்குன்னு சொல்றீங்களா? இளைஞர்களோட படை அது பண்ணிருக்கு
இல்லை, ஓட்டு வங்கி அதிகமாக இருக்கும், வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு.
அதிகமா இருக்கு.
பட் மெஜாரிட்டி வருமான்றது கொஞ்சம் தெரியல.
சரி, பாக்கலாம்.
கண்டிப்பா vijay தான் thalapathy தான் வருவாரு. ஏன் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப காசு கொடுத்து ஓட்டு போடுறாங்களா, என்ன நல்லது செய்யறாங்க மக்களுக்கு? எதுவுமே செய்யறது இல்ல. ஓகேங்களா? இப்போ சிலிண்டர்லாம் பாத்துக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு சிலிண்டர் ரேட்டு, இப்போ எப்படி இருக்கு? thalapathy வந்தா ஒரு மாற்றம் வரும். ஓகேங்களா? இப்போ கேர்ள்ஸ் ஒழுங்கா இருக்கணும், கேர்ள்ஸ் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்றாங்க. பசங்க ஒழுங்கா இருக்காங்களா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அது வந்து இந்த திமுக அப்படின்ற டிஎம்கே கட்சி வந்து நான் எந்த கட்சியும் டாமினேட் பண்ணணும்னு சொல்லல ப்ரோ. எந்த கட்சியுமே சரியில்லை. இப்போ ஒரு கட்சி புதுசா வருதுன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி மேல இது பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
விஜயகாந்தை விட்ட மாதிரி விடக்கூடாது vijay.
விஜயகாந்த் அவர் ஒரு நல்லவர், அவர் வந்திருந்தாலே தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல இது மாற்றம் கிடைச்சிருக்கும்.
மாற்றம் இருந்திருக்கும், அவரு வந்துட்டாங்க.
அவரு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனா நாங்க இந்த வாட்டி vijay விட மாட்டோம்.
vijay அந்த மாதிரி விட மாட்டோம் ப்ரோ.
vijay தான், vijay தான்.
vijay thalapathy தான் கன்ஃபார்ம்.
2026 சட்டமன்ற தேர்தல் வரும்போது யாருக்கு மக்களோட ஆதரவு அதிகமா இருந்தாங்க? vijay, annamalai, udhayanidhistalin, seeman.
vijay.
என்ன காரணம் vijay ரசிகர் அப்படின்னு சொல்றீங்க?
vijay நான் vijay ரசிகனே கிடையாது. நான் சினிமாவே பார்க்க மாட்டேன்.
எதுக்குடா vijay?
இப்ப ஆளுங்கட்சியோட பிரச்சனைகள் எல்லாமே மக்களுக்கு இப்ப அப்பட்டமா தெரியுது. என்ன பிரச்சனை எடுத்தாலுமே டாஸ்மாக தவிர அவங்களோட ஃபோக்கஸ் எதுலையுமே கிடையாது. அதை சேல் பண்றதுல தான் இருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, seeman மேடைக்கு மேடை சத்தமா பேசுறாரு, இல்லைன்னு சொல்லல. அவருக்கு பேக்ரவுண்டு சப்போர்ட் எதுவுமே கிடையாது. இப்ப ஒரு அரசியலுக்கு வரணும்னா குறைஞ்சபட்சம் கொஞ்சம் மணி சப்போர்ட் தேவை. பணம் இருக்கணும். மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா செய்யணும். அதுக்காக பணம் பேக்ரவுண்டும் இல்லை அவருக்கு. ரெண்டு. அடுத்தது annamalai எடுத்துக்கோங்களேன். annamalai இந்த அவர் ஒரே ஒரு ஆக்ஷன் தான் பண்ணாரு. என்ன பண்ணாரு? இவங்களுக்காக அவர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்கலாம். எல்லாரையும் நிறுத்தி, எல்லாரையும் நிக்க வச்சு அவர் போராட்டம் பண்ணியிருக்கலாம். ஒரு கூட்டம் கூட்டி இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி நடந்ததுன்னு சொல்லி போராட்டம் பண்ணி, அதை விட்டுட்டு தன்னைத்தானே சவுக்கில் அடிக்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது. அந்த இதை வந்து அவர் வெளியில காமிச்சிருந்தாருன்னா கூட பரவாயில்ல, சப்போர்ட் இருந்திருக்கும். ஸோ இந்த மூணு பேர் மூணு பாயிண்ட் நான் சொன்னேன், மூணுமே இதாயிடுச்சா? ஸோ vijayக்கு எதுக்காக vijayக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா, பணபலம் இருக்கு ஃபர்ஸ்ட். செகண்ட் அவருக்கு அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இறங்கி வேலை பார்க்கறதுக்கு. இந்த ரெண்டு. மூணாவது நிறைய அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரோட படத்தை ரிலீஸ் பண்ண விடாமையே நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் மேஜர் ரீசன் நான் vijay வருவாருன்னு நினைக்கிறேன்.